30/11/2025 இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. விஜய் மாணிக்கம், திருமதி லலிதா விஜய் அவர்களின் அன்பு குழந்தைகள் மித்ரா மற்றும் மித்ரன் அவர்களின் 5வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் 3 வேளை உணவு மற்றும் கேக் வழங்கினார்கள். குழந்தைகள் மித்ரா, மித்ரன் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா எம். ராஜா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்ச நாள் வாய் தம்பி பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு நல்லா வயிறார போட்டாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். உங்கள் குடும்பம் நல்லா கடவுளே ஆண்டவரே நல்லா வாழணுங்க, நல்ல முறையில் கொண்டாந்து கொண்டு படித்து படிப்பு ஏறணும் ஆண்டவரே.
21/11/2025 அன்று 5வது பிறந்தநாள் கொண்டாடிய திரு விஜய் மாணிக்கம் சார், திருமதி லலிதா மேம் இவர்களின் குழந்தைகள் மித்ரா மித்ரன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.